கடந்த பதிவின் இறுதியில் இந்த ஆண் என்ற ஒரு ஆங்கிலேயர் பரிசோதனை பிணங்களை வைத்து பரிசோதனை செய்து ஒரு முடிவை அறிவித்தார். அதைத் தொடர்ந்து வேறு ஒருவர் ஒரு விபரீதமான விடையை சொல்லுகிறார். அவர் ஆன்மா அடிவயிற்றில் ஒரு முஷ்டி அளவு இருக்கும் ஒன்று என்று ஒரு செய்தியை அவர் ஒரு ஆராய்ச்சி செய்து சொல்லுகிறார். அடுத்தது ஒரு வேறு வகையான விளக்கம். பதி, பசு, பாசம் என்கின்ற மூன்றை பற்றி போன பதிவிலே பார்த்தோம். இந்த மூன்றும் அனாதி என்பதும் பார்த்தோம். அதிலே பதியை விட பசு பாசத்தோடு எப்பொழுதும் ஒன்றி இருக்கும் என்பதும் பார்த்தோம். இதிலே ஒரு விளக்கமாக சைவ சித்தாந்தத்தில் இந்த பாசத்தை, பசுவை அனாதியாக பற்றி கொண்டிருக்கும் பாசமானது தொண்ணூத்தி ஆறு வகை தத்துவங்களோடு கூடியது என்று சொல்லுவார்கள். அந்த தொண்ணூத்தி ஆறு வகையை மிகச் சுருக்கமாக முப்பத்தி ஆறு வகை தத்துவங்கள் பசுவை எப்பொழுதும் பற்றி இருக்கும். பதியை அறியாத வண்ணம் பசுவை பற்றி இருக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களை மானோம் தத்துவம், மலரோம் தத்துவம், சுத்த தத்துவம் அல்லது சிவ தத்துவம் என்று பிரிப்பார்கள். ஆனால் திருமூலர் அதனை பட்டி பசுக்கள் இருபத்தி நாலு, அடுத்தது குட்டி பசுக்கள் ஒரு ஐந்து, இன்னொன்று ஏழு. இது விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு தனி தலைப்பாக மாறும். இருபத்தி நாலு தத்துவங்களை மாயோ தத்துவம் என்று சொல்லுவார்கள். அடுத்தது சிவ தத்துவம் ஐந்து, பிறகு மலரோ தத்துவம் ஏழு. ஆக முப்பத்தி ஆறு தத்துவங்கள் சொல்லுவார்கள். இந்த தத்துவங்கள் எப்பொழுதும் பசுவை சுற்றி கொண்டிருக்கும். இந்த தத்துவங்களை தவிர்த்து பசு தனியாக இருக்கும் நிலை நிலைதான் தனித்திரு என்ற சொல்லுக்கான விளக்கமாக சொல்லலாம். ஆறாரின் தன்மை அறியாது இருந்தோனுக்கு ஆறாரின் தன்மை அறிவித்தான் பேர் நந்தி. ஆறாரின் தன்மை அருளால் அறிந்த பின் ஆறாருக்கு அப்புறமாய் நின்றானே. இந்த முப்பத்தாறு தத்துவத்தை பற்றி திருமூலர் சொல்லுவது ஆறாரின் தன்மை அறியாது இருந்தேன், இதுதான் பசுவினுடைய நிலைமை.
அதை அறிவித்தல் முன்னாடியே சொல்லியது போல கதிரவன் அருளாலே கதிரவன் கதிரவனை பார்ப்பது போல இறைவனுடைய அருள் இன்றி பசு பாசத்தை விட்டு அகலாது. ஆகவே ஆறாரின் தன்மை அறிவித்த பின்தான் அறிவிக்க அறிகின்ற அறிவை பெற்றது பசு. அறிவித்தால்தான் அது அறியும், இல்லாம போனா அது பாசத்தோடு பிணைந்திருக்கும். ஆறாரின் தன்மை அறிவித்தான் பேர் நந்தி ஆறாரின் தன்மை அருளால் அறிந்த பின் அவனருளாலே அவன் தாள் வணங்கி ஆறாருக்கு அப்புறமாய் நின்றனே. இது தனித்த நிலைமை. இந்த நிலையை அடைவதற்கு வள்ளலார் ஒரு வழியை சொல்லுகிறார். எளிதாக இது ஆறு ஆறை முப்பத்தி ஆறை தாண்டுவது எப்படி, தனித்திருப்பது எப்படி அப்படின்னா இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் அப்படின்னு ஒரு நாலு வகையான படிநிலைகளை சொல்கிறார், ஒழுக்க நிலைகளை சொல்கிறார். இந்த ஒழுக்கத்தின்படி நின்றால் வாழ்ந்தால் பசு பாசத்தை விட்டு எளிதாக பதிநிலையை அடையும் என்ற தத்துவத்திலே. அதை எப்படி அடைவது? தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தோ தத்துவாதீத நிலையில் நின்று சித்தியல் முழுதும் தெரிந்தனும் அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றோம். இந்த தத்துவங்களை முன்னே சொல்லியபடி அந்த ஒழுக்கத்தின் மூலமாக பெறுதல் முடியும். அந்த ஒழுக்கத்தை கூட நல்லன பெற வேண்டுமேயானால் அல்லன நீக்கியாக வேண்டும். அந்த குறுக்கே இருக்கின்ற முப்பத்தி ஆறையும் முழுதாக வெல்ல வெல்லுவது என்பது அரிது. ஆகவே தனித்தனியாக வெல்லுதல் வேண்டும். ஒரு மொத்தமான குச்சி கட்டாக கொடுத்தால் அது உடைக்கிறது கஷ்டம். அதையே தனித்தனி குச்சிகளாக ஒவ்வொன்றாக எடுத்து உடைத்தால் எளிதாக அந்த கட்டை வெல்லுதல் முடியும். ஆக அதுபோல இந்த தத்துவங்கள் முப்பத்தி ஆறையும் தனித்தனியாக வெல்லுதல் வேண்டும் என்று விளக்குகிறார், வழியையும் காட்டுகின்றார். இதனை அடுத்து இன்னமும் விரிவாக பார்க்கலாம்.